ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, தஞ்சை பெரிய கோயிலிலிருந்து இந்த வராகியம்மா உனக்கான வரத்தை கொடுப்பதற்காகவே உன் வீடை தேடி வந்திருக்கேன். உனக்கு நல்லது நடக்கக்கூடிய பிராப்தம் இருப்பதால் தானே இப்போது இந்த பதிவு உன் கண்களில் பட்டுச்சு. அப்புறம் என்ன, நம்பிக்கையோட நான் சொல்றதை கேளு. இப்போதே இந்த நிமிஷமே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சவாலான பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீண்ட நாட்களாக உனக்கு விடை கிடைக்காமல் இருந்த விஷயங்கள் அனைத்திலும் உனக்கு ஒரு நல்ல பதில் கொடுத்து உன் எதிர்பார்த்த அனைத்தையும் வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். உனக்கு நல்லதை எடுத்து சொல்றதுக்கும் நல்லது செய்யறதுக்கும் உன் மேல அக்கறை காட்டுவதற்கும் உனக்கு ஆலோசனை சொல்வதற்கும் இத்தனை காலம் சரியான மனிதர்கள் இல்லாம நீ கஷ்டப்பட்டுட்ட. இப்போது உனக்கு துணையாக சரியான நபராக உறவாக நான் இருந்து ஆலோசனையை சொல்லி சவாலான விஷயங்களை நீ எதிர்கொள்ளும் அளவுக்கு உனக்கான தைரியத்தையும் கொடுத்து உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். நீ எதிர்பாராமலேயே உனக்கான உதவிகள் உன் வாழ்க்கையில வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலமாக உன்கிட்ட வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. வாழ்க்கையில எவ்வளவுதான் துன்பமும் துயரமும் வந்தாலும் நீ ஒருபோதும் மனதில் சலனம் கொள்ள வேண்டாம். என்ன நினைச்சுக்கிட்டீனா ஏதாவது ஒரு வடிவத்தில் நிச்சயமாக நான் உன்னை தேடி வந்து உதவி செய்வேன். என் மேல நீ நம்பிக்கை வைக்கும்போதுதான் உன் வாழ்க்கை அழகாக மாறும். எப்போதும் இறை பக்தியும் நம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கட்டும். உனக்கான நல்ல வழிகளை காட்டி நானே உன் கையை பிடிச்சு உன்னை வழி நடத்தி வாழ வைக்கிறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக நலமும் பலமும் சேர்ந்த சிறப்பான எதிர்காலமாக இருக்கும்படி இந்த வராகியம்மா பார்த்துக்கிறேன் செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே இந்த வராகியம்மா எடுத்த முடிவின்படி தீர்மானத்தின்படி தான் நடக்குது. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் கஷ்டப்பட்ட பிறகு, துன்பம் வந்த பிறகு, பிரச்சனைகள் வந்த பிறகுதான் வாழ்க்கையில சந்தோஷம் வந்து சேரும். அப்படிதான் உனக்கு இருக்கும் துன்பத்தையும் மாற்றி அமைச்சு இப்போது இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். என்னுடைய அறிவுரையை கேட்டு பூர்வ ஜென்ம புண்ணியமோ பாவமோ எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனசை உனக்குள்ள உருவாக்கிக்கோ. உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். நான் எப்பவும் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களையும் இந்த வராகியம்மா நானே நடத்தி கொடுக்குறேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரமே நீ வெற்றியின் உச்சத்தை எட்டி பிடிப்பாய். உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை தூக்கி போட்டுட்டு இந்த வராகியம்மாவை சரணடைஞ்சிடு. நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன்.
என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உன் வாழ்க்கை அழகானதாக மாறும். பக்தர்களின் நம்பிக்கையும் நேர்மையான பக்தியும் இறை நம்பிக்கையும் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் நான் நல்லதை செய்வேன். அப்படி நீதான் எப்போதும் உண்மையான நேர்மையான பக்தியோடும் இறை நம்பிக்கையோடும் எல்லா காரியங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்க. அதன் பலனாக உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்தி பொருளாதார மேம்பாட்டை கொடுத்து சீரும் சிறப்புமாய் செல்வமாய் நீ வாழும்படி உனக்கான வரத்தை கொடுக்க வந்திருக்கேன். என் மேல முழு நம்பிக்கையோட நேர்மையாக பக்தியாக வாழும் உன்னை இந்த வராகியம்மா ஒருபோதும் தோத்து போக விட மாட்டேன். உனக்காக யார் இல்லாம போனாலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்படி ஒரு நல்ல துணையாக இருப்பேன் என் செல்லமே. நீ எப்போ என்ன நினைச்சாலும் அடுத்த நிமிஷமே நான் உன் பக்கத்துல வந்து நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உனக்கான வாழ்க்கைக்கான வழிமுறைகளை காட்டி உன்னை நல்லபடியா வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில வசந்தம் வந்து வீசும். தவறுகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா இந்த Sai Baba உனக்காக செய்யற நல்லது உன் கண்களுக்கு புலப்படாமலே போயிடும். தவறுகள் செய்வதை நிறுத்தி விட்டு தப்பான வழியில போறதை நிறுத்திட்டு என்னை நோக்கி ஓடிவா. எல்லார்கிட்டையும் போய் நீ நல்லவன் நல்லவன்றதை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். நீ செய்யும் செயல்களை சரியாக செஞ்சாலே உன்னை சுத்தி இருக்கிறவங்க நீ நல்லவங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. உன் சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய, உன் நிம்மதியை குலைக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் நீ வாழ்க்கையில இடம் கொடுக்காதே. எப்போதும் வாழ்க்கையை மகிழ்ச்சியா சந்தோஷமா நம்பிக்கையோடு வாழ தயாராகு. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் என்கிட்ட சொல்லி கண்ணீர் வடிச்சதால தான் இப்போதே உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கான நல்லதை செய்யணுன்ற நோக்கத்தோட உனக்கு வரம் கொடுக்க ஓடி வந்தேன். உனக்கு இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் நீ எப்படி சமாளிச்சு வெளிவரணுன்ற பாதைகளை நான் உனக்கு தெளிவுபடுத்துறேன். உன் மனசை புரிஞ்சுக்காதவங்க கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்கிட்டு நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. நீ அனுபவிச்ச அத்தனை கர்ம வினைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் இன்றோட கரைஞ்சு போயிடுச்சு என் செல்லமே. எல்லாரிடமும் இரக்கப்பட்டு அப்பாவியாய் ஏமாந்து நிற்கும் உன்னை தூக்கி பிடித்து உயர்த்தி உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காகவே இந்த வராகியம்மா வந்திருக்கேன். நீ ஒருபோதும் தோத்து போகவோ வாழ்க்கையில நஷ்டப்படவோ அவமரியாதையை அனுபவிக்கவோ நான் விட்டுட மாட்டேன். எல்லாருக்கும் உன்னால முடிஞ்ச உதவியை செய்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த பிர உனக்கு நல்ல குணம் கொண்ட உனக்காகவே இந்த பிரபஞ்சம் அதன் ஆசீர்வாதங்களை கொடுக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. உன் வாழ்க்கையில எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ தைரியமாக முன்னேறி செல் மகளே. உன் கூடவே இருந்து உனக்கான வாழ்க்கையை நான் அழகாக்கி கொடுத்துட்றேன். அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தில் நிரந்தரமானதுன்னு நினைக்காத. அதையும் தாண்டி உண்மையாக பொய்யாக கூடிய பல விஷயங்கள் நிறைய இருக்கு. என் அருளாசிகள் மூலமாக அனைத்தையும் உனக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறேன். எப்போதும் மலையே இடிஞ்சு விழுந்தாலும் நீ பயப்பட வேண்டாம். ஏன்னா நான் உன் கூடவே இருந்து உன்னை தாங்கி வழி நடத்துவேன் அல்லவா.
எப்போதும் பலமுள்ள தைரியமுள்ள மனசுள்ள பிள்ளையாக நீ இரு. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த வராகியம்மா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல நிரந்தர வேலையும் உனக்கு நல்ல வருமானமும் ஒரு சொந்த வீடும் நல்ல ஆரோக்கியமான உடலும் கடன் கஷ்டம் இல்லாத வாழ்க்கையும் உன் பிள்ளைகளின் முன்னேற்றமும் உனக்கு கிடைக்கும்படி இந்த வராகியம்மா செய்ய போறேன். நீ செய்யும் வேலையில வருமானம் அதிகமாகி தொழில முன்னேற்றம் கிடைச்சு குழந்தை பேரு சந்தோஷம் குடும்பம்னு நீ நல்லபடியா வாழும்படி செய்றேன். நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ கூடிய சீக்கிரம் அதை நல்லபடியா நிறைவேற்றி கொடுத்துட்றேன். எப்போதும் மனசை உற்சாகமா வச்சுக்கோ. உனக்கான நல்ல எதிர்காலம் உன் வாழ்க்கையில வர்றதுக்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை உயர்ந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்க போகுது. உன்னுடைய பொறுமையின் மூலமாகவே நிச்சயமா நீ ஜெயிப்ப. தோத்து போனவர்கள் வாழ்க்கையில எப்படி வேணா இருந்திருக்கலாம், ஆனா உண்மையா இருக்கக்கூடிய நீ வாழ்க்கையை ஜெயிச்சே ஆகணுமே செல்லமே. எந்த ஒரு செயலையும் இந்த வராகி அம்மா நான் தானே முன்னின்று நடத்தி கொடுப்பேன். பொறுமை உடையவர்களின் செயலையும் இந்த வராகி அம்மா நானே முன்னின்று எதை எதை எப்படி முடிச்சு கொடுக்கணுமோ அப்படி முடிச்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றம் நிச்சயமாக வந்து சேரும். முதல் அடியை மட்டும் நம்பிக்கையோடு எடுத்து வச்சிட்டினா மற்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதிக சிரத்தையோடு அனைத்தையும் முடிச்சு வச்சு நீ நல்லபடியாய் வெற்றிகரமாய் வாழ்க்கையை மகிழ்வோடு வாழும்படி இந்த வராகி அம்மா பார்க்க போறேன். இந்த வராகி அம்மாவின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்கலாம். நீயே எதிர்பாராத பல திருப்பங்களும் மாற்றங்களும் சந்தோஷங்களும் வெற்றிகளும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ நினைச்சது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு செய்யும் போது அதில் வரக்கூடிய இன்பம், துன்பம், விளைவு, துக்கம், சந்தோஷம் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோட இருக்க பழகு. கெட்ட விஷயங்களை அடிக்கடி மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்காத. அதனால உனக்கு மன அழுத்தமும் மனபாரமும் உண்டாகலாம். அதுக்கு பதிலா பொறுமையா இரு. யார் மேலேயும் கோபம் கொள்ளாதே என் செல்லமே. உனக்கு எது தேவைனாலும் அதை நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். அபரிமிதமான செல்வ வளம் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. ஆரோக்கியமான நேர்மறையான நிம்மதி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். அடுத்தடுத்து பல அற்புதங்களை உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியோட வாழும்படி செய்றேன். கடந்ததையும் இல்லாததையும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம இனி வரப்போற விஷயங்கள் மீது கவனம் செலுத்து. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ நம்பிக்கையோடு செய்யும் போது அந்த முயற்சிகளுக்கு ஏற்றவாறு முன்னேற்றத்தையும் முழு பலனையும் இந்த வராகி அம்மா உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நனவாக போகுது. உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரப்போகுது. நீ எப்போதும் உற்சாகமாக இருக்கணும்.